உரிமை அறிவோம், சட்டம் தெளிவோம் இந்த தொடர் பதிவேற்றத்தை பண்ணிட்டு வரேன். ஒரு இன்ட்ரெஸ்டிங் கொஸ்டின் அனுப்பிச்சிருந்தாங்க சேலத்துலேருந்து ஒரு மேடம். அவங்க சொல்கிறாங்க, எனக்கு 45 வயசு ஆயிடுச்சுங்க. நான் வந்து 2002 எனக்கு மேரேஜ் ஆச்சு. 2004 குழந்தை பிறந்துச்சுங்க, பொன் குழந்தை. ஆனால் 8 வருஷம் கூட நாங்கள் ஒன்றா இல்லை. அவர் என்னை எங்கள் அம்மா வீட்டில் கொண்டு வந்து விட்டு போயிட்டாங்க. இத்தனைக்கும் சொந்தத்தில் தான் நான் கல்யாணம் கட்டினேன். என் பொண்ணுக்கு இப்போது 16 வயசு 17 வயசு ஆயிடுச்சு. அவள் ஸ்கூல் முடித்து காலேஜுக்கு போகணும். நான் ஒரு பார்ட் டைம் இடத்துல வேலை பார்க்குறேன். எனக்கு எப்படி அவளை படிக்க வச்சு லைஃப்பை செட்டில் ஆகிறதுன்னு தெரியல. எனக்கு என்ன உரிமை இருக்குது சார், விவாகரத்து பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க. நான் ஒரே ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். ஃபேமிலி டிஸ்பியூட் வரும்பொழுது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு டிஸ்பியூட் வரும்பொழுது விவாகரத்து தான் சொல்யூஷனா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. விவாகரத்து பண்ணலாம், அதனால் சட்டம் அலோவ் பண்ணுது, சில காரணங்களுக்காக விவாகரத்தை கேட்கலாம். பட் என்னை பொறுத்தவரையில் அதெல்லாம் ஒரு கடைசி ரிசார்ட்டை தான் இருக்கணும். ஏன்னா ஒரே ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம வாழ்க்கையில் கடைசி வரையில் நம்மளோட தொடர்ந்து வரப்போகிறது யார் அப்படின்னா இந்த கணவன் மனைவி என்ற உறவு தான். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ஒரு 16 15 வயசு வரையிலே நம்ம அப்பா அம்மாவோடு இருக்கிறோம். இப்போ நான் அண்மை காலங்களில் சொல்கிறேன். அதுக்கப்புறம் காலேஜில் போய் சேர்ந்துடுறோம். அதுக்கப்புறம் வேலைக்கு போயிடுறோம். வேலைக்கு எங்கே கிடைக்குதோ வேலை அங்கே போகிறோம். அதுக்கப்புறம் மேரேஜ் ஆகுது. முன்னெல்லாம் கூட்டு குடும்பம் இருந்தது, அப்பா அம்மா இருந்தாங்க கூட. அதனால் our the family relationship, parental relationship continued. இப்போ பெண்ணு கல்யாணம் ஆகி மருமகா ஒரு வீட்டுக்கு வந்தாச்சுன்னா ஒரு 60 வருஷம் 50 வருஷம் அவங்க வந்து கணவன் மனைவியாக இருக்க போகிறாங்கன்னா, அவங்க அதிக நாள் ஒன்றா இருந்தது யாரோடனா அப்பா அம்மாவோட இல்லை, பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் இல்லை, ஹஸ்பண்ட் ஒய்ஃபோடு தான் அவங்க ரொம்ப நாள் இருக்காங்க. இன்றைக்கி முதியோர் இல்லத்தில் போய் பாருங்கள், அங்கே தெரியும் உங்களுக்கு யார் கடைசி வரைக்கும் இருக்காங்கன்னுட்டு. அன்ஃபார்ச்சுனேட்லி ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ தவறிடுறாங்க அப்படின்னா அந்த உயிரோடு இருக்காங்களே அந்த ஸ்பௌஸ் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதனால் விவாகரத்துன்றது should be the last resort. கூடுமான வரையில் சேர்ந்து வாழ ட்ரை பண்ணுங்கள். அதனால தான் சட்டத்தில் நீங்கள் விவாகரத்துக்கு போனால் கூட கன்சிலேஷன் அனுப்புவாங்க.
ஆனால் அந்த கன்சிலேஷன் எஃபெக்டிவாக இருக்குன்றது தான் இருக்கான்றது தான் ஒரு கேள்விக்குறி. சரி, ஸோ விவாகரத்து is not the only solution சொல்லியாச்சு. அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, கண்டிப்பாக you have a right. உங்களுக்கு சில உரிமைகள்லாம் உண்டு. ஒரு குடும்பத்தை நடத்துறதுக்கு உண்டான காசு நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட்லேருந்து வாங்கலாம். அந்த பொண்ணை படிக்கிறதுக்கு உண்டான அந்த ரிசோர்ஸஸை நீங்கள் வாங்கலாம். வீட்டில் துன்புறுத்துகிறாங்க அப்படின்னா நீங்கள் வெளியில் ஒரு ரெசிடென்ஷியல் ஆர்டர் வாங்கலாம் கோர்ட்லேருந்து. அதுக்கெல்லாம் சட்டத்தில் வழி இருக்குது. ஒன்று, ஒரே வீட்டில் இருந்துக்கிட்டு வயலன்ஸ் இல்லாமல் இருக்கலாம். இல்லை வெளியில் எனக்கு ஒரு வீட்டு வாடகை வாங்கி கொடுங்க, அங்கே போய் நான் இருந்துக்கிறேன்னா ஹஸ்பண்ட் கண்டிப்பாக அந்த வாடகை வீட்டை அவங்க எடுத்து கொடுக்கணும். இங்கே என்ன எப்படி இருந்தாங்களோ அதே வசதி உள்ள வீடு. அந்த பெண்ணுக்கு உண்டான ஸ்கூல் ஃபீஸு எல்லாம் கட்டுறதுக்கு கடமை இருக்கிறது ஹஸ்பண்டுக்கு. இதுதான் சட்டம் சொல்லுது. முன்னாலெல்லாம் ஒரு ஸ்டிக்மா, கோர்ட்டுக்கு போகலாமா பெண்களெல்லாம் அப்படி ஒரு ஸ்டிக்மா இருந்தது. கோர்ட்டு போகக்கூடாது, எது நடந்தாலும் நாலு சுவருக்குள்ளே இருக்கணும், எல்லாம் கரெக்டு தான். ஆனால் அந்த காலத்தில் இது மாதிரி பிரச்சனைகள்லாம் அதிகமாக வரலை. அதனால் நான் எது நடந்தாலும் நாலு சுவருக்குள்ளே இருக்கணும், கணவன் யாருன்னா கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன், எல்லாம் கரெக்டு தான். இன்னி கூட வேலிட் தானே, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பிரச்சனைன்னு வரும்பொழுது the ladies have a right under the Domestic Violence Act. அவங்களுக்கு வந்து உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ டார்ச்சருக்கு கொடுக்கக்கூடாது. அதுக்கு நீதிமன்றத்தை நீங்கள் அணுகலாம். இன்னும் நிறைய பேர் கொஞ்சம் தயக்கப்படுவாங்க, பப்ளிக் ஆகிடுமே, கோர்ட்டுக்கு போயிடுமே அப்படின்னா. அதுக்காகவே எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க ஃபேமிலி கோர்ட்ஸ் அப்படின்னு. 1 மில்லியன் பாப்புலேஷன் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நகரத்துலேயும் ஒரு ஃபேமிலி கோர்ட் இருக்கணும். 1 மில்லியன் 10 லட்சம் பாப்புலேஷன். அது மாதிரி இங்கே வந்தாச்சு. அந்த கோர்ட்டில் போய் நீங்கள் பெட்டிஷன் கொடுத்தீங்களான்னா என்கொயரின்னு வரும்பொழுது இன் கேமரா நீங்கள் கேட்கலாம். அப்போ கோர்ட்டில் எல்லோரும் வெளில போய்ட்டு சொல்லுவாங்க. அந்த ஜன்னக்கதவு கதவு எல்லாத்தையும் மூடிடுவாங்க. அந்த சம்மந்தப்பட்ட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு அந்த அட்வொகேட்ஸ் மாத்திரம்தான் அங்கே இருப்பாங்க. அங்கே நீங்கள் பேசி ஒரு முடிவுக்கு வரலாம். அதனால் இந்த பதிவு மூலமாக நான் என்ன சொல்கிறேன்னா, பிரச்சனைன்னு வரும்பொழுது கைவிடப்பட்ட பெண்களுக்கு, டெசர்டட் லேடிஸுக்கு divorce is not the only remedy. There are other ways to enforce your rights. இந்த பதிவு மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னா உடனே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சட்ட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது குழப்பங்கள் இருந்ததுன்னா மேலே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போகுது, அந்த நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க. வானமே இல்லை அறக்கட்டளையின் சார்பாக அதை பற்றிய விளக்கங்கள் உங்களுக்கு கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.